அனைவருக்கும் வணக்கம். நாம் இங்கே பதிவில் நம்ம நாகலிங்கம் பூ, சிவனுக்கு மிகவும் உகந்த பூ இந்த நாகலிங்கம் பூ. இதை பற்றி பார்ப்போம். இது வந்து நல்ல மரம், பெரிய மரமாக இருக்கும். யூக் யூக்கலிப்டஸ் மரம் மாதிரி பெருசாக இருக்கும், ஜெய்ஜாண்டிங்காக இருக்கும். இது என்ன அந்த பூ எப்படி தெரியுமா, கீழே தான் நல்லா படர்ந்து வரும். நம்ம பறிக்கிற மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், இயற்கையினுடைய அமைப்பாருங்க. நம்ம எடுத்து சிவனுக்கு வைக்கிற மாதிரி பறிக்கிற உயரத்தில் தான் அந்த கணுவிலேருந்து நிறைய பூக்கள் வரும். ஒவ்வொரு கணுவில் இருந்தும் பூக்கள் நிறைய வந்து மொட்டுக்கள் நிறைய வரும். இது பார்க்குறதுக்கு நமக்கு நான் நாகம் மாதிரி, நாகம் படர்ந்து உள்ளே வந்து குட்டி லிங்கம் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் இதுக்கு நாகலிங்கம் பூ. இந்த பூ வந்து நிறைய மருத்துவ குணம் உடையது. அதே மாதிரி இந்த காய் நாகலிங்கம் காயும் நிறைய மருத்துவ குணம் உடையது. நல்லா இதெல்லாம் ரொம்ப திக்காக இருக்கும் பாருங்கள். அந்த பூ வந்து உள்ளே எப்படி பாம்பு மாதிரி இருக்கும். உள்ளே வந்து குட்டியூண்டு லிங்கம் மாதிரி இருக்கும். ஆனால் சாயந்தரம் நம்ம ஆயிடுச்சுன்னா அந்த பூவெல்லாம் மட்டும் உதிர்ந்துடும், லிங்கம் மட்டும் அப்படியே அதில் தங்கிரும். குட்டியாக அப்படி இருக்கும். காய் ரொம்ப பெருசாக இருக்கும், பெரிய பெரிய காயாக இருக்கும். ஆனால் அந்த காய் வந்து வெடித்து விதை வர்றது ரொம்ப சவுண்டாக வரும்னு சொல்லுவாங்க. அவ்வளோ சத்தத்தோடு தான் அந்த காய் அந்த வெடிக்குமா, விதையை பரப்புறது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சிவனுக்கு உகந்த பூ நாகலிங்கம் பூ. அந்த தேனை குடிக்கிறதுக்கு எறும்பெல்லாம் போகுது. குட்டி குட்டியாக அந்த கண்ணுலேருந்து கிளைகள் வந்து அதுலேருந்து நிறைய மொட்டு வந்திருக்குங்க. இதுக்கு சீசன் அப்படி கிடையாது. ஒரு தடவை நல்லா மொட்டு வந்து நல்லா பூத்து முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்து இன்னொரு கிளையிலேருந்து மொட்டு வந்து நல்லா பூத்து குலுங்கும். பாருங்கள், இதுதான் நாகலிங்கம் பூ. நாகலிங்க மரத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்தது. நம்ம மரத்துலேருந்து கீழே விழுந்து எடுத்ததுனால நடுவில் அந்த லிங்கம் அதுலேயே இருக்கும். இங்கே பாருங்கள், இது பாம்பு மாதிரி இப்படி இருக்கிறதுனால தான் இதுக்கு நாகலிங்கம் பூன்னு பேர். இது நடுவில் இந்த இடத்துல லிங்கம் ஒரு சின்ன மொட்டு மாதிரி லிங்கம் இருக்குங்க. தான் நாகலிங்கம் பூ. பாருங்கள், இதுதான் நாகலிங்க பூவு. உங்களுக்கு நான் இது ஏன் பாருங்க, இது லிங்கமாக, இது வந்து நாகம் மாதிரி இருக்கிறதுனால கீழே பாருங்கள் லிங்கம், லிங்கம் மாதிரி உருவம் இருக்கும். அதனால தான் இதுக்கு நாகலிங்கம் அப்படின்னு பேருங்க. இருங்க, இந்த இருக்கு பாருங்க. இது பாம்பு மாதிரி இருக்கிறனால இதுக்கு நாகலிங்க பூ அப்படின்னு பேர்.